மாமியாருக்காக மருமக நடிக்கிறதெல்லாம் பெரிய
வாணே, வாங்க சார்.
வாங்க வாங்க சக்கர். வணக்கம்.
ஆனா என் மாமியாருக்காக நிக்கலாம்.
என் செல்ல குட்டிடி நீ பாசக்கோரி. ம், என்னடி பாத்துக்கிட்டே இருக்க?
பயப்படாத சக்தி.
கொடுத்தா திருப்பி பச்சைக்குன்னு முத்தம் கொடுக்கணும்.
என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் விளக்கமா என்கிட்ட சொல்லு. கண்டிப்பா என்னால முடிஞ்ச உதவி நான் பண்றேன்.
கஷ்டப்படுத்திட்டேன்.
நீ வேணும்னு எதுவும் பண்ணல.
வாங்க வந்து உட்காருங்க.
நீங்க அப்படி பேசக்கூடாது.
உட்காருங்க,
வாங்க,
வந்து உட்காருங்க.
இப்ப வரைக்கும் ஒரு ஃபோன் கூட பண்ணல தெரியுமா?
சரி, அப்போ நீ கால் பண்ண வேண்டியதானே?
அவ ஏதாவது சொல்லிடுவானோன்னு பயமா இருக்கு.
அதெல்லாம் அந்த
சக்தி, என்ன நடந்துச்சுன்னு அண்ணன் கிட்ட சொல்லு. அண்ணன் கண்டிப்பா உனக்கு உதவி பண்ணும்.
ப்ளீஸ் சக்தி, என்கிட்ட சொல்ல தயங்காத. கண்டிப்பா என்னால முடிஞ்ச உதவி நான் பண்றேன். சொல்லு சக்தி.
என்னோட college friend Deepa லாஸ்ட் இயர் என்ன மீட் பண்ணி புதுசா ஷேர் மார்க்கெட் கம்பெனி ஆரம்பிக்க போறதா சொன்னான்.
நான் போய் யாரு
கம்பெனியை ஸ்டார்ட் பண்றதுக்கு என்னால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் பண்ணேன். அவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறதுனால நிறைய பேரை நான் அவளுக்கு அறிமுகப்படுத்தி வச்சேன். நான் அவளுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்ச எல்லாருமே சொசைட்டில நல்ல அந்தஸ்துல உள்ளவங்க. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணா நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும்னு சொல்லி என் ஃப்ரெண்டு எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணா.
ராஜி,
நானும் என் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ற நோக்கத்துல எல்லாரையும் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண சொன்னேன்.
உடனே அக்கா வீட்டுக்கு போகணும். அக்கா
அதனால நிறைய பேர் என்ன நம்பி என் ஃப்ரெண்டோட ஷேர் மார்க்கெட் கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஆரம்பத்துல எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, ஹாப்பியா தான் இருந்தாங்க. ஆனா ஆறு மாசத்துக்கு அப்புறம் ஷேர் மார்க்கெட்ல டவுன்ஃபால் ஆரம்பிச்சிருச்சு. அவ ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணவங்களோட பணம் எல்லாம் லாஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது என் ஃப்ரெண்டால ரெக்கவர் பண்ண முடியவே இல்ல.
சமாதானப்படுத்துறதுக்காக பேசாத ராஜி. இல்லக்கா,
ஷேர் மார்க்கெட்ல ட்ரெண்ட் மாறும்னு அவளும் வெயிட் பண்ணி பார்த்தா. ஆனா ட்ரெண்ட் மாறவே இல்ல. என்ன நம்பி இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாருமே
ஓவரா தானே பண்றாங்க.
ஐயோ,
அவ கிட்ட கொடுத்த பணத்தை திருப்பி கேட்க ஆரம்பிச்சாங்க. அவ
தனியா நினைக்கிறோம், நீங்க தனியா பேசுங்க.